துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து இப்போ சமீபத்தில் நடந்த இந்த சனிப்பெயர்ச்சி இவர்களுக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்திற்கு போயிருக்கு. ஸோ கடந்த 2 ஆண்டு காலமாகவே துலாம் ராசி நேயர்களுக்கு பெரிய ஒரு உயர்வான பலன்கள் எதுவும் இல்லை. அதோட உண்மையிலேயே ஒரு நல்ல ஆண்டு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 2023 பார்த்த அவமானங்கள், அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு பொருளாதார நெருக்கடி, கோர்ட்டு கேஸு, தூங்கியிருக்கவே மாட்டாங்க. அண்ட் சமீப காலத்தில் நமக்கே தெரியும், நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைகளுக்காக போய் போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிற கேசஸ் நிறைய இருக்குது. இந்த 2024 இப்போமாவது எனக்கு பிரச்சனை முடியாதா அப்படிங்கிறவங்களுக்கு வந்து உண்மையிலேயே பிரச்சனை முடிஞ்சு இந்த 2024 யார் யாரெல்லாம் குலதெய்வத்துக்கு போய் மொட்டை போடுறேன்னு வேண்டியிருந்தீங்களோ கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நிறைவேற்றி ஒரு நல்ல ஒரு மூச்சு விடக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இது நாள் வரைக்கும் எனக்கு குரு 7ல் இருந்தார், எதுவுமே நல்லது பண்ணலை அப்படின்றவங்களுக்கு கூட சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து அது ஒரு தடங்கலாக இருந்தது. ஸோ அது இப்போ வந்து அவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் குருவினுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கும் பொழுது ஒரு திருமண யோகம். இப்போல்லாம் யாருமே கல்யாணம் ஆகிறது தடை அப்படிங்கிறத விட ஐயோ கல்யாணம் பண்ணி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்னு சொல்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதுவும் இரண்டாவது திருமணங்கள் இப்போல்லாம் சர்வசாதாரணமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு இரண்டாவது திருமணத்துக்கெலாம் இருக்கக்கூடியவர்களுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆறுதலான ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு நிறைய பண பற்றாக்குறையிலிருந்து உங்களுக்கு குறையை வந்து குறைப்பார். அதனால் நல்ல ஷேர்ஸ் வாங்கிறது, பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்லா பண்ணுறதுக்கான திறமை இருந்தால் அதில் பண்ணலாம். பெண்கள் வந்து ரொம்ப ஆசைப்படுறது தங்கம் வாங்கிறதுக்கு. இந்த வருடம் வெள்ளியினுடைய விலை அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து துலாம் ராசி நேயர்கள் வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் வெள்ளியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அண்டு சுக்கிரனினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு வெள்ளியும் ஒரு அதிர்ஷ்டமான உலோகமாக இந்த வருடம் அமையும். ஒரு சுக்கிரவாரத்தில் நீங்கள் வெள்ளி வாங்கிக்கிறது உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஆண்டாக அமையும். பெண்களுக்கு குறிப்பாக நகை அப்படின்னாலே பெண்களுக்கு ஒரு தனி ஆர்வம் தான். ஸோ உங்கள் வீட்டுக்காருக்கு தெரியாமல் பசங்களுக்கு தெரியாமல் பெண்கள் சேர்த்து வைக்கணும்னா அதுக்கு ஒரு சிறப்பான ஆண்டு. ஸோ சீட்டெல்லாம் போடுவாங்க வீட்டுக்கு தெரியாமல், அதெல்லாம் கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, இது வரைக்கும் நான் இழந்ததை நான் இந்த வருடம் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். ஸோ வரக்கூடிய ஆண்டில் குடும்பத்தோடு சந்தோஷமாக, காதலர்களோடு சந்தோஷமாக, புதிய திருமணமானால் சந்தோஷமாக இந்த ஆண்டை நீங்கள் வந்து நல்ல ஒரு சுபீட்சமான ஆண்டாக கொண்டாடலாம்.